தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை விரதம் இருக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. ஸோ பொதுவாக வந்து காலையில் குளிச்சு போட்டு சாமி கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு ஒரு சிவ பஞ்சாச்சாரங்களை சொல்லுங்கள். ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி சிவ பஞ்சாச்சாரங்களை சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கலாங்க. அது முடிச்சு போட்டு அப்புறம் வேணால் ஒரு அரை மணி நேரம் காலையில் விரதம் இருக்கலாங்க. பிரதோஷம், பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் பேசாமல் இருக்கிறது. செவ்வாய், வெள்ளி, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களில் கூடுமான வரைக்கும்
शिवशक्त्या युक्तो यदि भवति।
நற்பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இது மாதிரி இருந்து பயன்பெறுங்க. ஸோ விரதம் இருக்கிறதுல மௌன விரதம் இருக்கிறதும் ஒரு பெரிய சிறப்பு அந்தஸ்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.